அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர்களை மீண்டும் உயிரோடு கொண்டு வர முடியுமா? முடியவே முடியாது. இறந்தவர்கள் இறந்தவர்கள்தான். இறந்தவர்களை மீண்டும் உயிரோடு கொண்டு வர முடியும் என்றால் இந்த உலகம் தாங்குமா? கண்ணதாசன் அவர்கள் ஒரு பாடல் எழுதியிருப்பார். வந்தவனெல்லாம் இங்கே தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கு இடம் ஏது என்று எழுதியிருப்பார். இப்போ இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான், அவர்களை மீண்டும் கொண்டு வர முடியாது. ஆனால் சித்தர் பெருமக்கள் இறவா நிலையை அடைய முடியும் என்றார்கள். மீண்டும் பிறவா நிலையை அடைய முடியும் என்றார்கள். இறக்காமலே இருக்க முடியும், மீண்டும் பிறக்காமலேயே இருக்க முடியும் என்றுதான் சித்தர்கள் சொன்னார்கள். ஆனால் சித்தர்கள் கூட இறந்தவர்களை மீண்டும் கொண்டு வர முடியும் என்று சொல்லவே இல்லை. ஆனா இன்றைய விஞ்ஞானம், இன்றைய மருத்துவ அறிவியல் ஒரு காலத்தில் நம்பவில்லை. சித்தர்கள் சொன்னதையே நம்பவில்லை. இறக்காமல் எப்படி இருக்க முடியும் என்று சொன்னார்கள். ஆனா அதே மருத்துவ அறிவியல் தான் மரணத்தை வெல்ல முடியும் என்று கூறுகிறார்கள். அதற்குண்டான ஆராய்ச்சிகளில் கூட பல்வேறு நாடுகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது எப்படி சாத்தியம் என்று கேட்கலாம். 1950க்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக் வந்துவிட்டால், மூச்சானது நின்று போய்விட்டால் அவர்களை காப்பாற்ற முடியாது, இறந்தவர்கள் என்று புதைத்து எரித்து வந்தார்கள் இல்லையா? அப்ப மருத்துவ விஞ்ஞானம் அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறவில்லை. ஆனா இன்னைக்கு ஹார்ட் அட்டாக் வந்து மூச்சு நின்று போனால் கூட ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்திற்குள் சிபிஆர் கருவி மூலமாக செயற்கை சுவாசத்தை தந்து மறுபடியும் அவர்களை உயிர்ப்பிக்க வைக்கின்ற செயல்கள் சர்வசாதாரணமாக இன்றைய மருத்துவ உலகம் செய்து வருகிறது அல்லவா? இதுதான் மருத்துவர்களுக்கு ஒரு ஆரம்பமாக அமைந்து விட்டது. இறந்து ஒரு மணி நேரம் ஆனவர்களை கூட மறுபடியும் எடுத்து வர முடியும் என்றால் ஏன் இறந்தவர்களை மறுபடியும் பிழைக்க வைக்க முடியாது என்ற ஆராய்ச்சியிலே அமெரிக்காவானது பல ஆண்டுகளாக ஆராய்ச்சிகளை செய்து வருகிறது. என்ன செய்து வருகிறது? 1000த்திற்கும் மேற்பட்ட இறந்து போனவர்களுடைய உடல்களை 196 டிகிரி செல்சியஸ்ல குளிர்ச்சியான ஐஸ் பெட்டிகளில் வைத்து அந்த உடல்களை பாதுகாத்து வருகிறார்கள். அதில் இருக்கின்ற உடல் உறுப்புகள் கெட்டு போகாமல் இருப்பதற்காக பிரியோ பிரிவேஷன் என்று சொல்லக்கூடிய திரவ நைட்ரசனில் அதை பாதுகாக்கிறார்கள். மறுபடியும் அந்த உடலுக்கு உயிரை தர முடியுமா என்ற ஆராய்ச்சியில் அமெரிக்க மருத்துவர்கள் பல ஆண்டுகளாக முயற்சி செய்து வருகிறார்கள். இப்போது ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த டுமாரோ பயோஸ்டாட்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆராய்ச்சி நிறுவனமும் 500க்கும் மேற்பட்ட இறந்து போனவர்களுடைய உடல்களை பாதுகாத்து வருகிறார்கள் இதே முறையில். இந்த ஆராய்ச்சிகள் வெற்றி பெறும் என்று நம்புகிறார்கள். இதை நம்பிய அந்நாட்டு மக்கள் பல பேர் அந்த மருத்துவ ஆராய்ச்சி கழகத்தில் போய் தன்னுடைய பெயரை முன்பதிவு செய்து கொள்கிறார்கள். எதற்கு? நான் இறந்துட்டேன்னா என்னை மறுபடியும் உயிர்ப்பித்து தாங்க, நான் மறுபடியும் இந்த உலகத்துல வாழணும் என்று பல ஆயிரம் கணக்கானோர் தன்னுடைய பெயரை போய் முன்பதிவு செய்கிறார்கள். ஐரோப்பியர்களோ தன்னுடைய மூளையை மட்டும் பாதுகாத்து வையுங்கள் என்று அதற்கு ஒரு முன்பதிவு செய்கிறார்கள். இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? இறைவனை மிஞ்சி யாரும் கிடையாது. இறை ஆற்றலை மிஞ்சி எதுவும் கிடையாது, நடக்க முடியாது. ஒரு மனிதன் இத்தனை ஆண்டுகள் தான் வாழ வேண்டும் என்று இறைவன் அவனுக்குண்டான ஆயுளை தருகிறான்.
ஆனா அந்த ஆயுளுக்குள்ளாகவே மனிதன் ஆயுளை குறைத்து கொண்டு இறந்து போகிறான் இல்லையா? 100 வருஷத்துக்கு மேல இந்த மனிதர்கள் வாழ முடியும் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள், வாழ்ந்து காட்டினார்கள். ஆனா இன்று கூட பல நாடுகளில் 110 120 வயது வரை வாழ்கின்றவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மருத்துவ உலகம் நீண்ட ஆயுளை தருவதற்குண்டான மருந்துகளை எல்லாம் கண்டுபிடித்து தந்தாலும் கூட மனிதர்கள் தன்னைத்தானே அழித்துக் கொள்வதில் ஆர்வமாக இருக்கிறானே தவிர நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்ற ஆர்வம் இருப்பதில்லை. அதனால அவன் என்ன செய்யறான்? 60 வயது 70 வயதிலேயே தன்னுடைய உடல் உறுப்புகளை தானே கெடுத்து கொண்டு அவன் இறந்து போகிறான். இன்றைய மருத்துவ உலகம் செய்கின்ற செயல்களை எல்லாம், இந்த உடலை பாதுகாத்து வைக்கிற செயலை எல்லாம் ஒரு காலத்தில் எகிப்தில் இதையெல்லாம் செய்து பார்த்து விட்டார்கள். இன்று கூட தோண்டி எடுத்தால் 4000 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் புதைக்கப்பட்ட மனித உடல்களுடைய உடல்கள் எந்த ஒரு சேதாரம் இல்லாமல் அப்படியே இருப்பதை பார்க்கிறோம் இல்லையா? அந்த பிரமிடுகளுக்குள்ளே டம்மியில் வைத்து அவர்கள் அந்த உடல்களை பதப்படுத்தி வைத்து வைத்து பாதுகாத்தார்கள். என்னன்னா, இந்த உடலுக்குள் மறுபடியும் வெளியே போன உயிர் மறுபடியும் உள்ளே வந்து அந்த உடல் எழுந்து கொள்ளும் என்ற நம்பிக்கையில் தான் எகிப்தில் அந்த ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டது. ஆனா பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகி கூட அந்த உடல்களுக்கு வெளியே போன உயிர் மறுபடியும் வரவே இல்லை. அப்போ முற்காலத்தில் கிரேக்கர்கள் செய்ததை விட பெரிய ஆராய்ச்சியை இக்கால மருத்துவ உலகம் செய்துவிட முடியாது. அவர்கள் அந்த உடலில் இருக்கின்ற உறுப்புகளை எல்லாம் பதப்படுத்தி தான் பதப்படுத்தினார்கள். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த டம்மியில் வைக்கப்பட்ட உடல்களை இப்போது எடுத்து பிரித்து பார்த்தாலும் அப்படியே அந்த உடல்கள் இருக்கிறது. ஆனா உயிர் வந்ததா? வரவில்லையே. ஒரு முறை மனிதனுடைய உயிர் உடலை விட்டு போய்விட்டால் மறுபடியும் வராது என்பதுதான் சித்தர்களுடைய கான்செப்ட். ஏன்னா அது போய் மறுபிறப்பு எடுக்கணும். 80 வயதில் இருப்பவனை இறந்து போனால் மறுபடியும் உயிர் கொடுத்து அவனை எழுப்புகிறார்கள் என்று மருத்துவர்கள் எழுப்பிவிட்டால் அந்த 80 வயதிற்கு மேல் அவன் உயிரோடு வந்து அந்த வாழ்க்கை என்ன வாழ்க்கையாக இருக்கும்? நோயாளியாக இருந்து இறந்து போகிறான் என்றால் இறந்து போன அவனை மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பினால் அவன் நோயாளியாக தானே வாழ முடியும்.
இது நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு செயல். ஆனா அமெரிக்க ஜெர்மன் நாட்டு விஞ்ஞானிகள் இந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்னும் ஒரு படி கூட முன்னேற்றம் கிடைக்கவில்லை. இது முன்னேற்றம் வராது. இந்த மருத்துவ உலகம் இதில் மட்டும் வெற்றி பெற முடியாது. இறை நியதி, இறைவனுடைய செயல் என்று ஒன்று இருக்கிறது. அதை யாராலும் வெல்ல முடியாது. ஆனால் அதை நம்பி பல பேர் போய் என்று தன்னுடைய பெயரை பதிவு செய்து வைத்துக் கொள்கிறார்கள் என்றால் இவர்களைப் போல ஒரு முட்டாள்கள் உலகத்தில் இருக்கவே முடியாது. இறந்தவன் இறந்தவன் தான், அவனை மறுபடியும் உயிர் பிழைக்க வைக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் வேண்டுமென்றால் சித்தர்கள் என்ன சொல்கிறார்கள், அவன் உடலிலே இருக்கக்கூடிய ஒரு காற்று, தனஞ்சயன் என்று சொல்லக்கூடிய காற்று அந்த உடலிலே குறிப்பிட்ட மணி நேரங்களுக்கு உள்ளே இருக்கிறது. அந்த நேரத்தில் மறுபடியும் அவனை உயிர் பிழைத்து வைக்க விட முடியும் என்று சித்தர்கள் எல்லோரும் செய்து காட்டியிருக்கிறார்கள். ஆனா 24 மணி நேரத்திற்கு அப்பால் அந்த உடலை எதுவுமே பண்ண முடியாது. இவர்கள் பல மாதங்களாக வருட கணக்கில் அந்த உடலை வைத்துக் கொண்டு மறுபடியும் அதற்குள் உயிர் போக முடியுமா என்ற ஆராய்ச்சி என்பது ஏற்கத்தக்கதல்ல. இதில் விஞ்ஞானம் முழுமையாக தோல்வியை தழுவும். ஆக இறந்தவன் இறந்தவன் தான், அவனை மறுபடியும் மீண்டு எடுக்க முடியாது. தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.